திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பத்தாம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் முன்னூத்தி ஒன்று முதல் முன்னூத்தி பத்து வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் முன்னூத்தி ஒன்று. தேவர் பிரான் தன்னை திவ்ய மூர்த்தியை யாவரொருவர் அறிவார் அறிந்த பின் ஓதுமின் கேண்மின் உணர்மின் உணர்ந்த பின் ஓதி உணர்ந்தவர் ஓங்கி நின்றாரே. தேவர்களுக்கும் தம் பிரானாகி வணங்கும் ஈசனை, திவ்ய சோதியாகி திகழும் ஈசனை எவர் ஒருவர் தன்னுள் அறிகின்றாரோ அவரே தன்னை அறிந்தவராவார். அவனை அறிந்த பின் அவன் ஐந்தெழுத்தை சொல்லி ஓதுங்கள். அவனை அறிந்தாரிடம் அவன் புகழை சொல்ல சொல்லி கேளுங்கள். கேட்டதையெல்லாம் சிந்தித்து உணருங்கள். ஓதி கேட்டு சிந்தித்து தெளிந்த அறிவை கொண்டு அவனை உணர்ந்த பின் வாசியில் ஓதி தியானித்து அனுபூதியில் உணர்ந்தவர் சிவனருள் பெற்று ஓங்கு புகழோடு உயர்ந்து நின்றாரே. பாடல் முன்னூத்தி ரெண்டு. மயன் பணி கேட்பது மானந்தி கேட்பின் அயன் பணி கேட்பது அரண் பணியாலே சிவன் பணி கேட்பவர் தேவரும் ஆவர் பயன் பணி கேட்பது பற்றது வாமே. விஷ்ணு காத்தல் தொழிலை செய்வது பேரருள் பெருமானாகிய ஈசன் சொல் கேட்டே அதன்படியே காக்கின்றான். பிரம்மன் படைத்தல் தொழிலை ஈசனிடம் கேட்டே அனைத்தையும் படைக்கின்றான். சிவன் ஆணையிட்டபடியே கேட்டு நடப்பவர்கள் தான் எல்லா தேவர்களும் ஆவர். ஆதலால் சிவத்தொண்டு செய்வதால் சிவன் கட்டளைப்படியே நமக்கு யாவரும் அருள் செய்வர். அவன் ஆணைப்படி நடப்பதால் வரும் பயன் என்னவென்று கேட்டால் அதுவாகிய அவன் திருவடியை விட்டு நீங்காத பற்றாகிய தவத்தை கொடுத்து ஈசன் அருளை அடையச் செய்யுமே. பாடல் முன்னூத்தி மூன்று. பெருமான் இவன் என்று பேசியிருக்கும் திருமானிடர் பின்னை தேவருமாவர் வருமாதவர்க்கு மகிழ்ந்தருள் செய்யும் அருமாதவத்தெங்கள் ஆதி பிரானே. எம் பெருமான் சிவன் என்றுணர்ந்து அவன் புகழையே பேசி அவன் அருளை பெற தவத்தில் இருக்கும் அறிவில் சிறந்த மானிடர்களே பின்னர் சித்தர், ஞானி, தேவர் என்றும் ஆவர். இப்படி அறவழியால் வரும் மாதவம் புரிபவர்களுக்கு மகிழ்ந்து அருள் செய்வான். அரிய மாதவம் ஆற்றும் எங்கள் தவத்துக்குரியவனான ஆதி பிரானாக இருக்கும் ஈசனே ஆவான். பாடல் முன்னூத்தி நான்கு. ஈசன் அருளும் இறப்பும் பிறப்பையும் பேசியிருந்து பிதற்றி மகிழ்வெய்தின் நேசமும் ஆகும் நிகழொளியாய் நின்று வாசமலர்கந்த மன்னி நின்றானே. இறப்பையும் பிறப்பையும் அருளியவன் ஈசன். எனவே ஈசன் கொடுத்த இப்பிறவியிலே அவன் புகழையே பேசி நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் எண்ணியபடி இருந்து அவன் அருளை பெறுவதில் பித்தனாகி பிதற்றி அகமகிழ்வுடன் தியானம் செய்து கொண்டிருங்கள். இப்படி இருந்தால் ஈசனும் நம் மீது அன்பு வைத்து அருள் செய்வான். எல்லாவற்றையும் நடத்தி வைக்கும் ஈசன் சோதி ஒளியாய் நின்று வாசமிக்க மலரில் வீசும் மணம் போல் நம்மில் கலந்து நின்றானே. பாடல் முன்னூத்தி ஐந்து. விழுப்பமும் கேள்வியும் மெய் நின்ற ஞான ஒழுக்கமும் சிந்தை உணர்கின்ற போது வலிக்கு விழாவிடில் வானவர் கோணும் இழிக்கின்றி எண்ணிலி காலமதாமே. உயர்ந்த பரம்பொருளின் மேல் அளவற்ற விருப்பத்தை கொண்டு இப்பூமியில் வாழ்ந்து கேள்வி ஞானத்தால் கண்ட மெய்ப்பொருளில் நின்று ஞானத்தை அடையும் நல் ஒழுக்க நெறியில் சிந்தை தெளிந்து ஈசனை தவம் செய்து உணர்ந்திடல் வேண்டும். அப்போது ஒழுக்க நெறிகளில் இருந்து வழுக்கி விழாமல் தவறாமல் இத்தவத்தை தொடர்ந்து வந்தால் தேவர்க்கு அரசனான இந்திரனும் உன்னை வாழ்வினால் இழுக்கில்லாதவாறு எண்ணற்ற காலம் இருக்க வைப்பான். பாடல் முன்னூத்தி ஆறு. சிறியார் மணற்சோற்றில் தேக்கிடுமா போல் செறிவால் அனுபோகம் சித்திக்கும் எண்ணில் குறியாததொன்றை குறியாதார் தம்மை அறியாதிருந்தார் அவராவாரன்றே. சிறு குழந்தைகள் கூடி மணல் வீடு கட்டி மணலில் கூட்டாஞ்சோறு ஆக்கி உண்டு விளையாடுவது போல் உலக ஆசைகளில் வாழ்ந்து அடையும் போகங்களால் அனுபூதி சித்திக்கும் என்று நினைப்பது தவறாகும். உண்மையான இறையருளை ஆசைகளை எல்லாம் துறந்து உண்மையான தவத்தில் இருந்து அனுபூதி அடைந்தவரை அடைய முடியும். இவ்வுலக இன்பங்களை அனுபவித்து கொண்டே இறை இன்பம் சித்திக்கும் என எண்ணி வாழ்ந்திருப்பது சிறு பிள்ளைகள் உண்ணும் மணல் சோறு போல் பொய்யாகித்தான் போகும். சுட்டி காட்ட முடியாத ஒன்றான பரம்பொருளை இன்ன உரு இன்ன நிறம் என்று குறிப்பிட்டு சொல்ல இயலாதவனாகிய ஈசனை அடைவதை குறிக்கோளாக கொள்ளாதவர்கள் தன்னையும் அறியாமல் தன்னுள் நின்ற தலைவனையும் உணராமல் வாழ்ந்திருக்கின்றார்களே. பாடல் முன்னூத்தி ஏழு.
உறுதுணையாவது இரும் உடம்பும் உறுதுணையாவது உலகுறு கேள்வி செறிதுணையாவது சிவனடி சிந்தை பெருதுணை கேட்கில் பிறப்பிள்ளை தானே. உடலுக்கு உற்ற துணையாக இருப்பது உடம்பின் உள் இயங்கும் உயிர். உயிருக்கு உறுதுணையாவது உலகில் உள்ள ஞானிகளின் உபதேசத்தால் அடையும் கேள்வி ஞானம். இந்த மெய்யறிவை அடைய நெருக்கமான துணையாவது சிந்தையின் ஈசன் திருவடியை நினைந்து செய்யும் தியானம். இதுவே ஈசன் திருவருளை அடைவதற்கு துணையாகும். இதை பெறுவதனால் அடையும் பயன் என்னவென்று கேட்டால் பிறப்பில்லாத பெருவாழ்வில் இருப்பது தானே. பாடல் முன்னூத்தி எட்டு. புகழ நின்றார்க்கும் புராண நெம்மீசன் இகழ நின்றார்க்கும் இடும்பை கிடமா மகிழ நின்றாதியை ஓதி உணரா கலிய நின்றார்க்கொரு கற்பசுவாமி. விண்ணிலும் மண்ணிலும் தேவாதி தேவர்களும் போற்றி புகழும் அனாதியாக இருக்கும் எம் ஈசன் மிக பழமையானவன். தன்னை அறியாமல் அவனை இகழ்வாக நினைப்பார்க்கு துன்பத்தை அடையச் செய்வானவன். தன்னில் ஆதி பொருளாக நின்ற அவனை அறிந்து உள்ளம் மகிழ்ந்து அவனையே புகழ்ந்து பாடி போற்றி வணங்கி வாழாமல் தன்னையும் உணராமல் வாழ்நாளை வீணாக்கி உழல்பவர்க்கு அவன் கல் பசுவை போல் பால் தராது தன் மெய்யருளை தரமாட்டான். பாடல் முன்னூத்தி ஒன்பது. வைத்துணர்ந்தான் மனத்தோடும் வாய்ப்பேசி ஒத்துணர்ந்தான் ஒரு ஒன்றோடொன்றொல்லாது அச்சுழன்றாணி கலங்கினும் ஆதியை நச்சுணர்ந்தார்க்கே நணுகலுமாமே. உடம்பினுள் உயிரை வைத்து படைத்த ஈசனை தன்னுள் உணர்ந்து அவனை மனதினால் எண்ணி தியானித்தும் அவன் புகழையே வாயினால் பேசியும் மனம் வாக்கு காயம் என்ற மூன்றும் பொருந்தி ஒன்றி நின்று ஒருமுகப்பட்டு உணரக்கூடியவர்களுடன் எம் ஈசனும் மெய்ப்பொருள் உருவாகி ஒன்றியிருப்பான். ஒன்றோடு ஒன்றாய் சிவமும் சக்தியும் சேர்ந்து அர்த்த நாரியாக ஒன்றாய் நிற்கும் அவன் உருவை மறவாது அவன் எதனாலும் ஒப்பிட முடியாத மெய்ப்பொருளாக உள்ளதை உணர்ந்து தியானியுங்கள். அச்சாணி கலண்டு வண்டி சாய்வது போல் உடலை விட்டு உயிர் விலக கலங்கி நிற்கும் காலத்திலும் ஆதி பொருளாகியதையே நச்சி பிடித்து ஈசனை உணர்ந்து நினைத்தால் உற்ற துணையாக அருகில் வந்து அருள்பவன் நம் ஈசனே.
இருபத்தி ரெண்டு கல்லாமை. பாடல் முன்னூற்றி பத்து. கல்லாதவரும் கருத்தறி காட்சியை வல்லாரெனில் அருள் கண்ணான் மதித்துளோர். கல்லாதார் உண்மை பற்றா நிற்ப கற்றோரும் கல்லாதார் இன்பம் காணுகிலாரே. பள்ளியில் கல்வி கல்லாதவராய் இருப்பினும் இறைவனை தன் உள்ளத்தில் வைத்து நினைத்திருந்து இறை காட்சியை காணும் பக்குவ அறிவை பெற்றிருந்தால் இறைவன் தன் அருட்கண்ணால் கண்டு அருள் செய்திடுவான். அவன் இருக்கும் கண்ணையே மதித்து தன் மனத்தில் இருத்தி தியானம் செய்வார். கல்லாதவராயிருப்பினும் ஈசனையே உண்மையாக பற்றி நிற்பார். பரிசுத்தமான உள்ளத்தை கொண்டு விளங்கி ஈசனை சேரும் மெய் இன்பத்தை காண்பர். மெத்த படித்த கற்றாரும் அந்த கல்லாதார் கண்ட மெய் இன்பத்தை அடைந்திலரே. திருச்சிற்றம்பலம். திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.